நாவல் கடலுக்கு அப்பால். எழுத்து ப. சிங்காரம். குரல் எஸ்.பி. பாமா. பாகம் 1. லெப்டினன்ட் செல்லையா. அக்கறையிலிருந்து வந்த நீராவி படகு பினாங் துறைமுகத்தை அடைந்த போது மணி 3:36. கதிரவனின் ஒளிப்பட்டு கடல் தகதகவென்று மின்னிக் கொண்டிருந்தது. படகிலிருந்து பாலத்தில் ஏறிய பிரயாணிகள் ஒருவர் பின் ஒருவராய் வரிசையாக சாலையை நோக்கி நகர்ந்தார்கள். இருபுறமும் கம்பி கிராதியை ஒட்டி நின்ற கம்பித்தாய் சிப்பாய்களின் கண்கள் பிரயாணிகளை நோட்டமிட்டுக் கொண்டிருந்தன. லெப்டினன்ட் செல்லையா பாலத்தில் ஏறி பிரயாணிகள் வரிசையில் மெதுவாக நடந்தான். இடது கையில் தோல்பை, வலது கையில் சிகரெட் புகைந்தது. பச்சை பைஜாமாவும் வெள்ளை சட்டையும் அணிந்திருந்த சீன பெண்ணின் ஒரு கையில் பிரம்பு கூடையும் மறு கையில் துணிப்பையும் இருந்தன. அவளுக்கு பின்னே சென்ற மலாய்க்காரி குதிங்கால் செருப்புகளின் மீது அன்ன நடை நடந்தாள். அடுத்து தமிழர், சீனர், மலாய்க்காரர்களும் இரண்டொரு சீக்கியரும் முன்னேறிக் கொண்டிருந்தார்கள். வலப்புறம் நின்ற கம்பிந்தாய் லெப்டினன்ட் சில வினாடிகள் மலாய்க்காரி மீது பார்வையை செலுத்தினான். மஞ்சள் முகத்தில் மின்னிய சிறு கண்கள் மலர்ந்தன. துருத்தியிலிருந்து வரும் காற்றோசையுடன் வாய் விரிந்தது. அன்ன நடைக்காரியின் வர்ணம் பூசிய உதடுகள் கோணி வளைந்தன. தோள்கள் நெளிந்து அசைந்தன. கால்களை இடம் பெயர்த்த ஜப்பானியன் கைகளை பிசைந்து கொண்டிருந்தான். பொம்மை முகத்தில் மெல்லிய புன்னகை தோன்றியது. பார்வை இமைப்பொழுதில் மாறி கூடைக்காரியின் மீது விழுந்தது. உரே! லெப்டினனின் உருமல் வடக்கு நோக்கி நகர்ந்து கொண்டிருந்த பிரயாணிகளை குலுக்கிற்று. வலக்கை பிரம்புக்கூடை வைத்திருந்த சீன பெண்ணை சுட்டி நின்றது. செல்லையா வரிசையிலிருந்து கொஞ்சம் விலகி கூடைக்காரியை உற்று பார்த்தான். 20-25 வயதிருக்கும், கட்டுருட்டான உடல், நல்ல அழகி. குள்ள பயலுக்கு உண்மையிலேயே சந்தேகமா அல்லது இருபுறமும் நின்ற சிப்பாய்கள் பாய்ந்தோடி போய் அந்த சீன பெண்ணை இழுத்து வந்தார்கள். லெப்டினன்ட் ஜப்பானிய மொழியில் ஏதோ சொன்னான். அவளை வடக்கோடியில் இடப்புறம் இருந்த அறைக்கு இழுத்துச் சென்றனர். அவள் முகத்தில் அச்சமோ கவலையோ தென்படவில்லை. இப்படி நேரலாம் என்று ஒவ்வொரு வினாடியும் எதிர்பார்த்தவள் போல் தோன்றியது. ஜப்பானிய லெப்டினன்ட் கனைத்து கொண்டு பிரயாணிகள் பக்கம் திரும்பினான். மற்றவர்கள் வடக்கு நோக்கி நடக்கலாம் என்று அவனுடைய வலக்கை செய்கை காட்டியது. பிரயாணிகள் வரிசையாக நடக்கலானார்கள். INA lieutenant செல்லையாவின் வளர்ந்து நிமிர்ந்த உருவம் மெதுவாக நகர்ந்து கொண்டிருந்தது. முன்னால் சென்றோர் கம்பின்தாய் அதிகாரியை நெருங்கியதும் பல வகைகளில் வணக்கம் தெரிவித்தார்கள். சீனர்கள் இடுப்பு வரை குனிந்தனர். மலாய்க்காரர்கள் கையை தூக்கி வந்தனை செய்தார்கள். தமிழர்கள் பட்டும் படாமல் வணக்கம் தெரிவித்தனர். செல்லையா நெருங்கினான். ஜப்பானிய லெப்டினன்டின் உடல் நிமிர்ந்தது. இருவர் கண்களும் சந்தித்தன.
இந்தோ ஹாய், இந்தோ கொக்குமின் குன் தேசு. ஜப்பானியன் செல்லையாவின் தோளை பார்த்தான். லெப்டினன்டின் தலை லேசாக குனிந்தது. தமிழ் லெப்டினன்ட் தலையை அசைத்துவிட்டு நகர்ந்தான். பின்னால் வந்த தமிழர்கள் பெருமிதத்தோடு ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். பாலத்தின் வாசலில் தமிழ் முஸ்லிம் ஒருவருடைய காப்பி கடை இருந்தது. முன்னால் ஜப்பானிய மாலுமிகள் சிலர் நின்றார்கள். அவர்களை ஒட்டிக்கொண்டு வழக்கமாக துறைமுகத்தை சுற்றித் திரியும் உதிரிகள் கூட்டம் நடமாடியது. இடது பக்கம் சைக்கிள் ரிக்ஷா வண்டிகள் வரிசையாக நின்றன. படகில் வந்த பிரயாணிகள் கால்நடையாகவும் ரிக்ஷாக்களிலும் நகருக்குள் செல்லலானார்கள். செட்டித்தெரு பக்கம் போய் பார்க்க வேண்டுமென்ற ஆவல் செல்லையா மனதில் எழுந்தது. மணியை பார்த்தான். 4:10. நேரமில்லை. ரிக்ஷாவில் ஏறி 6 முச்சந்திக்கு கிளம்பினான். வெறிச்சென்று கிடந்த தெருக்களின் வழியாக வண்டி விரைந்தது. இரண்டொரு லாரிகளைத் தவிர வேறு மோட்டார் வண்டிகளே காணப்படவில்லை. ரிக்ஷாக்கள் மட்டும் எப்போதும் போல் எங்கும் பரவி தென்பட்டன. டிராம் நின்றுவிட்டதை முன்பே கேள்விப்பட்டிருந்தான். செட்டித்தெரு ஆசி வை வைரமுத்து பிள்ளை லேவாதேவி கடை அடுத்தாள் செல்லையா. முதலாளியின் சொல்லை மீறி நேதாஜியின் இந்திய தேசிய இராணுவத்தில் சேர்ந்து ஏறக்குறைய 2 ஆண்டுகள் ஆகின்றன. அதற்குள் எவ்வளவு மாற்றம்! தென்கடலில் அமெரிக்க கப்பல் விமானப்படைகளின் பலம் மேலோங்கிவிட்டது. ஜெனரல் தராவுச்சியின் மின்னல் பாய்ச்சல்களும் அட்மிரல் யமாமோத்தாவின் சம்மட்டி அடிகளும் இப்போது பழங்கதைகள். ஜெனரல் மெக்கார்தரின் போரணிகள் மார்ஷல் கெரோலின் தீவு கூட்டங்களினூடே தாவி கடந்து ஜப்பானை அணுகிக் கொண்டிருக்கின்றன. பர்மா முகப்பிலோ மவுண்ட் பேட்டனின் சேனை மெதுவாய் ஆனால் உறுதியாக முன்னேறி வந்து கொண்டிருக்கிறது. வண்டி பினாங் ரோடில் திரும்பியது. செல்லையா இருபுறமும் மாறி மாறி பார்த்தவாறு சாய்ந்திருந்தான். ஊர் சுற்றுவதில் நாட்டம் கொண்ட பினாங் மக்கள் வழக்கம் போல் ஆடி அசைந்து ஊர்ந்து கொண்டிருந்தார்கள். யாரும் பட்டினியால் வாடியதாக தெரியவில்லை. ஆனால் நெடுகிலும் கிழிந்த சட்டைகள் தென்பட்டன. போருக்கு முந்திய பினாங் நகரில் காண முடியாத காட்சிகளில் இதுவும் ஒன்று. எதிரே வரும் ஆட்கள் வாகனங்கள் பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படாமல் ரிக்ஷாவை கடு விரைவாய் செலுத்திக் கொண்டிருந்தான் சீனச்சாரதி. இடப்புறத்தில் வின்சர் கூத்து மேடையின் சிமிந்தி நிற உருவம் தோன்றி மறைந்தது. செல்லையா திரும்பி பார்த்தான். நாள் தவறினாலும் வின்சர் கொட்டகைக்கு போக தவறியதுண்டா? சுப்புலட்சுமியின் சகுந்தலை திரையிடப்பட்ட முதல் நாள் என்ன கூட்டம், என்ன பரபரப்பு! எதிரே வந்த ரிக்ஷாவில் இராணுவ உடையில் இருந்தவர் வந்தனை செய்தார். ஜே ஹிந்த். யாரது? நினைவில்லையே. மாரியப்பனாக இருக்குமோ?
மெய்ஜி ரெஸ்டாரண்ட் ரேடியோ ஜப்பானிய பாடல் ஒன்றை முழங்கிக் கொண்டிருந்தது. இஷினாயோ இஷினாயோ இ இஷினாயோ. குடிபோதையில் தள்ளாடிய இராணுவ அதிகாரிகள் படிக்கட்டில் நின்று இறைந்து கொண்டிருந்தனர். நடைபாதையில் சிலர் தடுமாறி நடந்தார்கள். சிங்கப்பூர் எம்போரியத்தின் அருகே மேனன் கிளினிக் நர்ஸ் சுந்தரி சென்றாள். தகுந்த வளைவு நெளிவுகளுடன் கூடிய வாட்ட சாட்டமான பின்புறம் தெரிந்தது. பிறகு வலது பக்கமும் முன்புறமும் தெரிந்தன. வயதாக ஆக இவளுக்கு மட்டும் அழகு கூடிக்கொண்டே போகும் போல் இருக்கிறது. 2 வருஷத்துக்கு முன்னரே 5 பிள்ளைகள். மரகதம். மரகதத்தின் நினைவு தோன்றி செல்லையாவின் மனதை அழுத்திற்று. பார்த்து வெகு காலமாகிவிட்டதே, இப்போது பார்த்தால் எப்படி இருக்கும்? உடல் புல்லரித்தது. சிகரெட் எடுத்து பற்ற வைத்தான். விலகாமல் முன்னே சென்ற வண்டிக்காரர்களையும் குறுக்கிட்ட ஆட்களையும் சரமாரியாக ஏசியபடி ரிக்ஷாக்காரன் வண்டியை ஓட்டிக் கொண்டிருந்தான். 6 தெருக்கள் கூடும் 6 முச்சந்தியில் பல்லாண்டுகளாக புகழ்பெற்று விளங்கும் சிக்கந்தர் காப்பி கடைக்கு முன்னே போய் ரிக்ஷா நின்றது. சீனர், தமிழர், மலாய்க்காரர்கள் மொய்த்திருந்த மேசைகளினிடையே இருபுறமும் நோட்டமிட்டபடி நடந்த செல்லையா பின் அறைக்குள் நுழைந்து அமர்ந்தான். அருகே வந்து குனிந்த பணியாளிடம் தேவையான பலகாரங்களின் பட்டியல் தெரிவிக்கப்பட்டது. இடியாப்பத்தையும் முர்த்தப்பா ரொட்டிகளையும் வயிறு நிறைய அடைத்த பின் காப்பி குடித்துவிட்டு கிளம்பினான். வாசல் அருகே வலப்புறத்தில் மீ கோரெங் தின்று கொண்டிருந்த 2 மலாய்க்காரிகள் ஒரே சமயத்தில் தோளை குலுக்கி கண்ணை சுழற்றினார்கள். ஆ, யாரோ இந்த அழகன்! பச்சை கிமேஜா அணிந்திருந்தவளின் இனிய மலாய் நாதம் குமு குமுத்தது. திரும்பி பார்க்காமல் நடந்தவன் மீண்டும் ரிக்ஷாவில் ஏறிக்கொண்டு லெப்டினன்ட் இரட்டை கை மாணிக்கம் அமர்த்தியிருந்த வீட்டை நோக்கி புறப்பட்டான். கதவை திறந்த முனியாண்டி முகத்தில் மகிழ்ச்சி பொங்க வரவேற்றான். வாங்கண்ண, இப்பதான் வாரீங்களா? நல்லா இருக்கியல? அவங்க 2 பேரும் காலையில போனவுக, எப்படியும் ராத்திரிக்குள்ள வந்துருவாக. இருங்கண்ண, கோப்பி போட்டு தரேன். இடக்கையை இடுப்பில் வைத்தபடி தாழ்வாரத்தில் நின்ற செல்லையா வலக்கையால் நெற்றியை தடவினான். முதலாளி வீட்டுக்கு போய் தலையை காட்டி விட்டு வருவது நல்லது. இவ்வளவு தூரம் வந்துவிட்டு போகாமல் இருப்பது முறையல்ல. எது எப்படி இருந்தாலும் மரகதத்தின் முகத்தையாவது பார்த்துவிட்டு வரலாம். கொஞ்சம் மன அமைதியாவது ஏற்படும். காமாட்சி அம்மாளும் பெற்ற தாய் போல. கோப்பி வேண்டாம், அப்புறம் பார்த்து கொள்ளலாம். அவர்கள் வந்ததும் டத்தோ கிராமட் ரோடுக்கு போயிருக்கிறேன் என்று சொல். ராத்திரி இங்கேதான் சாப்பாடு. போ, வண்டி கொண்டு வா. ஆகட்டுமென. முனியாண்டி வெளியே ஓடினான்.
பாகம் 2, மரகதம். ஆ.சி. வை. வைரமுத்து பிள்ளையின் வீடு டத்தோ கிராமாட் சாலையின் தென்புறத்தில் மஞ்சள் சாயப்பூச்சுடன் நின்றது. ஊர் பார்க்க வந்த மனைவியும் மகளும் தங்குவதற்கென்று அமர்த்திய அந்த கட்டடம் யுத்தம் காரணமாக பிள்ளை அவர்களின் கையிலே நிலைத்துவிட்டது. செல்லையா நிலைப்படியில் ஏறின போது கதவு உள்ளே தாழிடப்படும் தருவாயிலிருந்தது. தள்ளிக்கொண்டு நுழைந்தான். என்ன, யாரு? கதவை தொட்டபடி பேய் அறைந்தவர் போல் நின்ற சமையலாள் கருப்பையா அலறினார். பெஞ்சு பலகையில் உட்கார்ந்திருந்த மரகதமும் காமாட்சி அம்மாளும் பதறி எழுந்து பின்கட்டுக்குள் ஓடினார்கள். கருப்பையான, என்ன தெரியலையா? தலையில் இருந்த தொப்பியை எடுத்தான். அடங்கி கிடந்த கேசக்கற்றைகள் நெற்றியில் தாவி புரண்டன. என்ன செல்லையா அண்ணனா? அடியாத்தி, அடையாளமே தெரியலையே, பயந்துட்டோம்ன. வாங்க இருங்கண்ண. முகத்தில் வியப்பும் மகிழ்ச்சியும் மிளிர்ந்தன. உள்கட்டு கதவுக்கு பின்னால் காமாட்சி அம்மாளின் தலை மெதுவாக எட்டி பார்த்தது. செல்லையாவா? மிலிட்ரி தொர மாதிரியில இருக்கு. முன்னைக்கு இப்ப ஆள் 2 பங்கா தெரியுது. வலக்கை நாடிக்கு ஏறியது. அக்கா, நம்ம செல்லையா அண்ணன், சும்மா வாங்க, நான் கூட முதல்ல பயந்துட்டேன். ஓடி ஒளிந்தவர்களுக்கு தைரியம் சொன்னார். செல்லையா வாப்பா, இப்படித்தானா எங்களை பயமுறுத்துறது? எப்ப வந்தாய்? நாடியில் கை வைத்தவாறு காமாட்சி அம்மாள் முன்கட்டுக்கு வந்தார். இப்பத்தான் வந்தேன். முதலாளி நாகலிங்கமெல்லாம் எங்கே காணோம்? உட்காரப்பா, உங்க முதலாளி நியூ லைனுக்கு போயிருக்காங்க. அவங்கெல்லாம் அங்க நம்ம கடையில இருப்பாக. விளக்கு வைக்கிறதுக்கு முன்னாடி வந்துருவாக. உட்காரு செல்லையா. சுவரோரம் கிடந்த நாற்காலியில் உட்கார்ந்தான். கண்கள் உள்கட்டு பக்கம் சென்றன. கதவுக்கு பின்னால் உடலை மறைத்தவாறு அவனை கண்கொட்டாமல் பார்த்து கொண்டிருந்த குளிர்ந்த முகம் தெரிந்தது. மறு வினாடி மறைந்து விட்டது. நீ போய் 2 வருஷமாச்சே, ஒரு கடுதாசி போடக்கூடாதா? என்னமோ ஏதோன்னு நினைச்சுக்கினே இருந்தேன். கற்பியானே காப்பி போட்டாங்க. வாயை பிளந்தவாறு செல்லையாவின் சராய், பிஸ்டல், பூட்ஸ் முதலியவற்றை பார்த்து நின்ற கருப்பையா உள்ளே ஓடினார். அதிகமாக கடிதம் எழுதக்கூடாதென்று உத்தரவு. உங்க எல்லோரையும் பற்றி அடிக்கடி விசாரித்துக் கொள்வேன். உள்ளே மரகதமும் கருப்பையாவும் கிசுகிசுவென்று பேசிக் கொண்டிருந்தனர். செல்லையா பேச்சோடு பேச்சாக பார்வையை உள்ளே திருப்பினான். கருப்பையா காப்பி தமிழருடன் நிலைப்படியை தாண்டினார். பின்னால் மரகதத்தின் முழு நிலவு வட்ட முகம் மின்னியது. இதென்ன, பழைய மரகதம்தானா அல்லது தேவலோகத்து பெண்ணா?
காப்பிய குடி செல்லையா, காமாட்சி அம்மாளின் குரல் சொல்லிற்று. திடுக்கிட்டு திரும்பியவன் காப்பி தம்ளரை வாங்கினான். ஏனப்பா திக்கு தெரியாத சீமையில வந்து அகப்பட்டுக்குன்னு முழிக்கிறோமே, எங்களை விட்டுப்புட்டு இப்படி போகலாமா? நீ இங்கட இருந்தாக்க மனசுக்கு எம்பிட்டு தெம்பா இருக்கும். வடிவேலுதான் போயிட்டான். குண்டு வீச்சில் பலியான மகன் நினைவு வந்ததும் காமாட்சி அம்மாளின் குரல் கம்மியது. கண்களில் நீர் சுரந்தது. இனிமேல் ஒன்றும் பயமில்லை, சண்டை சீக்கிரம் முடிந்துவிடும். வெள்ளைக்காரன் வந்துருவானா? யார் வந்தாலும் நமக்கு ஒன்றுதான். சண்டை நின்று கப்பல் விட்டால் சரி. ஆமா, அங்க உனக்கு என்ன வேலையப்பா? இடுப்புல இருக்கே அதென்ன துப்பாக்கியா? ஆமா, பிஸ்டல். இராணுவத்தில் அதிகாரி, லெப்டினன்ட். அப்படின்னா பட்டாளத்தில் ஆபீசர் வேலைன்னு சொல்றாங்கல்ல, அது. ஆப்சரா? காமாட்சி அம்மாளின் வியப்பு கண்களில் தெரிந்தது. எல்லோரும் சிப்பாயி வேலைக்கு போயிருக்கியன்னு நினைச்சேன். நம்ம பிள்ளைக ஆப்சர் வேலையிலும் இருக்காங்களா? ஆமா, கொஞ்சம் பேர், ரொம்ப இல்லை. ஆமா. நம்ம கடையிலிருந்து போன முத்துலிங்கம் சேது எல்லாம் எங்கப்பா இருக்காக? ஒன்னும் தெரியலையே. எங்க போய் என்ன அவதிப்படுதுகளோ? காப்பிய குடி ஆறுது. சேது பாலர் சேனையில் இருப்பதாக சொன்னார்கள். முத்துலிங்கம் சங்கதி தெரியவில்லை. பர்மா போர்க்களத்தில் முத்துலிங்கம் பலியான செய்தியை சொல்ல விரும்பவில்லை. காப்பியை குடித்துவிட்டு தம்ளரை கீழே வைத்தான். ஆமா, பர்மா சண்டைக்கு போன நம்ம பிள்ளையக கணக்கு வழக்கில்லாமல் செத்து போச்சுதுகளாமே. அதுகளை பெத்தவங்களுக்கு யாரு பிள்ளை கொடுக்கறது? இதெல்லாம் நமக்கு எதுக்கு? சப்பாங்காரனும் வெள்ளைக்காரனும் சண்டை பிடிச்சி கெட்டு குட்டிச்சுவராய் போகட்டும். அரசழிஞ்சி அடியோட தொலையட்டும், நமக்கென்ன? பேச்சு படபடப்பாக வந்தது. சாக பயந்தால் முடியுமா? வீட்டில் இருந்தவர்கள் குண்டு வீச்சில் சாகவில்லையா? எனப்பா, உன்னையவும் பர்மா சண்டைக்கு போகச் சொல்வாரா நேதாசி? உத்தரவு வந்தால் போக வேண்டியதுதான். நீ போக வேணாம்பா, ஒன்னு ஆனா போனால் உங்க ஆத்தாளுக்கு யார் பதில் சொல்றது? பர்மாவுக்கு போக வேண்டியிருக்காது. 2 மாசத்தில் சண்டை முடிந்துவிடும். சரி, இதையெல்லாம் கழட்டி போட்டுவிட்டு வேட்டியை எடுத்து கட்டிக்க. உன் டவுசரையும் தொப்பியவும் பார்த்தா பயமா இருக்கு. உங்க முதலாளி பார்த்தா அரண்டு போவாரு. காமாட்சி அம்மாளின் முகத்தில் சிரிப்பு அரும்பியது. காலையில் முகாமுக்கு திரும்ப வேண்டும். இங்கு நிறைய வேலை இருக்கிறது. இப்போ கிளம்பினால்தான் சரியாயிருக்கும். எழுந்தான். நல்லா இருக்கே, உட்காரு. 2 வருஷம் காட்டுல இருந்த புள்ள 4 நாளைக்கு வாய்க்கு ருசியா சாப்பிட்டு விட்டு போ.
ஒரு நாள் தான் லீவு, இன்னொரு முறை வரேன். வைரமுத்து பிள்ளை வருவதற்குள் புறப்படுவதென்று தீர்மானம் செய்துவிட்டான். காலையில போறதுக்கு இப்ப என்ன, வேலைகளை முடிச்சுக்கின்னு சாப்பிடவா, உங்க முதலாளியும் அதுக்குள்ள வந்துருவாரு. நேரமில்ல, நிறைய வேலை இருக்கிறது. கும்பிட்டான். முதலாளியிடம் சொல்லுங்கள். மகராசனாய் போயிட்டு வா, பத்திரமா இருந்துக்க, எங்களை மறந்துடாதையா. கருப்பையா அண்ணன் வரட்டுமா? செல்லையா உள்கதவை பார்த்தான். மரகதத்தின் முழு உருவம் தெரிந்தது. ஆகட்டும், போய்த்து வாங்கண்ணே. வருகிறேன். தொப்பியை தலையில் வைத்துக்கொண்டு படிக்கட்டில் இறங்கிச் சென்றான். பாகம் 3, மலேயா ராமாயணம். முன் ஹாலில் கிடந்த வட்ட மேசையைச் சுற்றி 4 பேர் உட்கார்ந்திருந்தார்கள். மேலே கருப்பு முகமூடி போட்ட விளக்கு தொங்கிற்று. SS lieutenant மாணிக்கத்தின் கால்கள் மேசை மீது கிடந்தன. இடப்புறத்தில் சுதந்திர இந்தியா படித்துக் கொண்டிருந்தான் செகண்ட் லெப்டினன்ட் பழனியப்பன். மற்ற இருவரும் மாணிக்கத்துடன் ஏதோ பேசிக் கொண்டிருந்தார்கள். செல்லையா, எல்லோரும் ஒருமித்து வரவேற்றார்கள். எங்கே போய் தொலைந்தீர்கள்? ஏதாவது வேட்டையோ? சாமி நெல்சன், எப்போது வந்தீர்கள்? 3 நாள் லீவ். தாயாருக்கு நிமோனியா, திங்கட்கிழமை திரும்ப வேண்டும். ஜித்ரா முகாம் 6வது ரெஜிமெண்டைச் சேர்ந்த லெப்டினன்ட் சாமி சொன்னான். இப்போதுதான் வந்தேன், நாளைக்கு திரும்ப வேண்டும். தைப்பிங் 5வது குரிலா படை லெப்டினன்ட் நெல்சன் ஆங்கிலத்தில் தெரிவித்தான். அவனுக்கு தமிழ் சரியாக வராது. இங்கே வந்து பார்த்தேன், யாரையும் காணோம். டத்தோ கிராமாட் ரோடுக்கு போயிருந்தேன். ஜன்னலோரம் கிடந்த நாற்காலியை இழுத்து போட்டுக்கொண்டு உட்கார்ந்தான். தெரியும் தெரியும், வேறு எங்க போக போகிறாய்? காந்தம் இருக்கும் திக்கில் இரும்பு. என்ன மரகத தரிசனம் கிட்டியதா? அல்லது தந்தை எனும் நந்தி வழிமறித்து? செல்லையா இடது கையை ஓங்கி மாணிக்கத்தின் முதுகில் அடித்தான். சரி, கண்டனம் கவனிக்கப்பட்டது. முகத்தை சுளித்துக் கொண்டு முதுகை தடவினான் மாணிக்கம். முனியாண்டி காப்பி மங்குகளை கொண்டு வந்து வைத்தான். காப்பியை குடித்துக் கொண்டே வம்பு கதைகளை பரிமாறலானார்கள். ஜித்ரா முகாமில் உள்ள சீக்கிய கேப்டன் ஒருவனின் தாடியில் தீப்பிடித்துக் கொண்டது பற்றி சாமி சொன்னான். மற்றவர்கள் வயிறை பிடித்து கொண்டு சிரித்தார்கள். அவனோ சிரிக்காமல் அந்த அதிகாரி தவித்ததை நடிப்புடன் விவரித்துக் கொண்டிருந்தான். கோலாலம்பூர் அம்பாங் தெருவில் சட்டை போடாமல் தோள் துண்டுடன் உலாவிக் கொண்டிருந்த ஒரு செட்டியாரின் கதையை நெல்சன் ஆங்கிலத்தில் கூறினான். ஜப்பானிய கடற்படை கேப்டன் ஒருவன் செட்டியாரை கூலியாள் என்று நினைத்து அவர் தலையில் பெட்டியை ஏற்றி 1 மணி நேரம் கடை வீதி எங்கும் இழுத்து கொண்டு போனான். நல்ல வேளையாக ஜப்பான் மொழி தெரிந்த INA அதிகாரி ஒருவர் கேப்டனிடம் விஷயத்தை விளக்கி செட்டியாரை மீட்டு வந்தார். செட்டியார் அந்த ஊரில் உள்ள அரை டஜன் பணக்காரர்களில் ஒருவர். இந்த கதை முந்தையதை விட கூடுதல் சிரிப்பை கிளப்பியது.
செல்லையா, இன்றைய சிறப்பு செய்தி தெரியுமா? மாணிக்கம் சராய் பையிலிருந்து சிகரெட் பெட்டியை வெளியேற்றி மேசை மீது போட்டான். ஆளுக்கொன்றை உருவி எடுத்து பற்ற வைத்தார்கள். தெரியாது. பிலிப்பைனில் மெக்கார்தர் கரை இறங்கிவிட்டான். என்ன, பிலிப்பைனிலா? ஏன் தடுக்கவில்லை? ஜப்பானிய விமானங்கள் குஞ்சு பொறிக்கின்றனவா? குஞ்சு பொறித்து கொண்டிருக்கும் பறவைகளும் மிக மிக குறைவு. அவை பறப்பதற்கும் எண்ணெய் சனியன் வேண்டுமே. முடிவு காலமோ? முடிவின் தொடக்கம். தராவுச்சி சிங்கப்பூருக்கு வந்து ஆளாய் பறக்கிறானாம். இங்கே திரிகிற ஆட்களை அங்கே கொண்டு போக கப்பல் கிடைக்கவில்லை. கடலுக்கு அடியில் தேடினால் நிறைய கப்பல்கள் அகப்படும். <laughs> சாமி மேசையை பார்த்தபடி சிரித்தான். டேய் செல்லையா, என்ன முகத்தை தொங்க போட்டு விட்டாய்? மாணிக்கம் மேசையை தட்டினான். கரிமுடியினிடம் ஒரு மாதம் மல்லு கட்டி ஒரு நாள் லீவ் கிடைத்தது. இங்கு வந்தால் நீ இழவோலையை நீட்டுகிறாய். பிலிப்பைன் எப்படி தொலைந்தால் என்ன, பர்மாதான் நமக்கு உயிர், பழனியப்பன் குறுக்கிட்டான். அங்கும் இழவுதான். நம் ஆட்கள் அநியாயமாய் பயனில்லாமல் சாகிறார்கள். அதனால்தான் எங்கள் ரெஜிமெண்ட் புறப்படவில்லை என்று நினைக்கிறேன், நெல்சன் குறிப்பிட்டான். எங்கள் ரெஜிமெண்டும் தான், செல்லையா சொன்னான். போவதற்கு கப்பலும் இல்லை. மாணிக்கம் கைகளை விரித்தான். சரி, வேறு எதையாவது பற்றி பேசுங்கள் செல்லையா, சலிப்புடன் கூறினான். போன வாரம் இந்தியா ஜப்பான் உறவு மிக மிக ஆபத்தான கட்டத்துக்கு போய்விட்டது. இம்மி தப்பி இருந்தாலும் யுத்தம்தான். முழு விவரம் வேண்டுமென்றால் மாணிக்கத்தை கேள். பழனியப்பன் முகம் முறுவளித்தது. சொல்லவா? மாணிக்கம் நிமிர்ந்து உட்கார்ந்தான். சொல்லித் தொலை. செல்லையாவின் முகத்தில் புன்னகை தோன்றி மறைந்தது. சரி, வயிற்று மணி அடிக்கப் போகிறது, சுருக்கமாக சொல்லி முடிக்கிறேன். போன வாரம் வெள்ளிக்கிழமை நண்பகலில் சயாம் சாலை கனகவல்லியை கம்பித்தாய் மேஜர் கெனியோச்சி இச்சியாமா தூக்கிச் சென்று விட்டான். தொலையட்டும் மூதேவி, நீதான் ராமன் இருக்கிறாயே, கொரில்லா படையுடன் போய் மீட்பதுதானே. இது மலேயா ராமாயணம், நினைவிருக்கட்டும். ராவணன் வாரி தூக்க வந்தான், சீதை என்ன செய்தாள்? இதோ வருகிறேன் காதலரே, என்னை கட்டி அணைத்து தூக்கி கொண்டு போங்கள் என்று கெஞ்சி கேட்டுக்கொண்டாள். அவளை நியூ பீச் அசோகவனத்தில் கொண்டு போய் சிறை வைத்து விட்டான் லங்கேஸ்வரன். சயாம் ரோடு சீதை போனால் பட்டாணி ரோடு கோதை என்று ராமர் பேசாமல் இருந்து விட்டாரோ? இருக்க முடியுமா? அயோத்தி நாட்டின் பெயர் என்ன ஆவது? தோளில் கோதண்டத்தை மாட்டிக்கொண்டு ராவணனிடம் போனார் தசரத குமாரர். லங்கேஸ்வரன் அப்போது சாய்மான நாற்காலியில் அமர்ந்து சாக்கே என்ற சோமபானம் பருகிக் கொண்டிருந்தான்.
ராமா, நமக்குள் சண்டை வேண்டாம். சீன குரங்குகள் எள்ளி நகைக்க இடம் தரலாகாது. அசோகவனத்துக்கு போய் சீதையை கூப்பிட்டு பார். வந்தால் அழைத்து கொண்டு போ, நான் தடையில்லை என்று சொல்லிவிட்டான். ராமச்சந்திர பூபதி அசோகவனத்துக்கு விரைந்தார். சீதை வரவேற்று உபசரித்துவிட்டு, இது வெறும் பொருளாதார ஏற்பாடு, அரசியலை போட்டு குழப்ப வேண்டாம். ராவணன் மண்டையை போட்டதும் தாயகம் திரும்பி விடுவேன் என்று தன் கட்சியை விளக்கினாள். அப்புறம் என்ன செய்வது, நீயே சொல். ராமர் வாய் திறக்காமல் ஜெலுத்தோங் சாலையில் உள்ள தனது பாசறைக்கு திரும்பிவிட்டார். மற்றவர்கள் கெக்களித்தார்கள். சிரிப்பொலியில் வீடே அதிர்ந்தது.
சிங்கப்பூர் ஆபீசர்ஸ் ட்ரைனிங் ஸ்கூலில் கேப்டன் ரத்தன்லால் என்று ஒரு ஆள் இருந்தானே, நினைவிருக்கிறதா? அவன் ஒரு நாள் தென்னை மரத்தில் சாமி தொடங்கினான். போதும் போதும், சந்திக்கும் போதெல்லாம் உனக்கு தென்னை மரக் கதைதான். பழனியப்பன் எழுந்தான். வயிறு கிள்ளுகிறது, அதை கவனித்த பின் கதை பேசலாம். இது முற்றிலும் வேறு நிகழ்ச்சி. சரி, இப்பொழுது நேரமாகிவிட்டது, இன்னொரு முறை சொல்கிறேன். உள்ளூர்காரர்கள் நெல்சனும் சாமியும் விடை பெற்று கொண்டு அவரவர் வீட்டுக்கு கிளம்பினார்கள். மேசையை துப்புரவு செய்துவிட்டு சோற்று தட்டுகளை கொண்டு வந்து வைத்தான் முனியாண்டி. இலை கிடையாதா? கோலாமுடாவில்தான் தகரத்தட்டு என்றால் இங்குமா? செல்லையா முணங்கினான். டேய், நீ அசல் பூர்ஷ்வா பயல், இன்னும் செட்டித்தெரு புத்தி போகலையே. தலைவாழை இலை, ஊர் அரிசி, காசி அவரை வற்றல். மாணிக்கத்தின் முகம் சுளிந்தது. பாலசுப்பிரமணியர் குண்டஞ்சி வேட்டி, டைமண்ட் துண்டு, முட்டை மார்க் பனியன். பழனியப்பன் தொடர்ந்தான். இலை வேண்டுமென்றால் இந்த பக்கம் வானா ஈனா வீட்டில்தான் கிடைக்கும். முனியாண்டியை அனுப்பலாமா உனக்கென்று கேட்டால் தங்கச்சி 1க்கு 10 கொடுக்கும். மாணிக்கம் சிரித்தான். நிறுத்துங்கானும், தெரியுது. செல்லையா சோற்று தட்டில் கை வைத்தான். பழனியப்பனை பார்த்து கண்ணை சிமிட்டிவிட்டு மாணிக்கம் உண்ணலானான். பழனியப்பன் ஏற்கனவே வேலையை தொடங்கிவிட்டான். உண்டு முடிந்ததும் உலாவக் கிளம்பிய நண்பர்கள் நள்ளிரவுக்கு மேல் வந்து படுத்தார்கள். செல்லையா மறுநாள் வெகு காலையில் எழுந்து குளித்துவிட்டு கோலாமுடா முகாமுக்கு புறப்பட்டான்.